Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி தமிழகத்தில் இந்த மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதுவும் பொது விடுமுறை அளிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜூலை பத்தாம் தேதி இந்த மாவட்டத்திற்கு விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களவைத் தேர்தல் முடிந்து அதன் முடிவுகள் வெளியாகி ஒரு மாதமே ஆன நிலையில் தமிழ்நாடு அடுத்த தேர்தலுக்கு தயாராகிவிட்டது. விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய புகழேந்தி எதிர்பாராத விதமாக உயிரிழந்த நிலையில் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. கட்சிகளைச் சேர்ந்தோர், சுயேட்சைகள் என பலரும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். திமுக கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளர் சி அன்புமணி களமிறங்க உள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பாக அபிநயா போட்டியிடுகிறார். அனைத்து கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் வாக்காளர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக அரசு சார்பில் ஜூலை பத்தாம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனியார் நிறுவனங்களும் விடுமுறை அளிக்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வருகின்ற பத்தாம் தேதி ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடக்கப் போகுது. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிக்கூடங்கள் மற்றும் தனியார் பள்ளிகள், அதுபோக கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் நிறுவனங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.